ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி கொண்டு வரலான்ட்டு ஒரு ஐடியா. என்னென்னா, மதியானம் சமைச்ச சாப்பாடு வந்து நைட்டு மிச்சம் இருந்துச்சு. நம்ம தான் நைட்டில் வந்து ரைஸ் சாப்பிட மாட்டோமா, சரின்னு அதை வச்சு ஈவினிங் ஏதாச்சும் டிஷ் பண்ணலான்ட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கேட்டாங்க. சரி, ரைஸ் தான் ஒரு பவுலுக்கு வந்து ரைஸ் அப்படியே மிச்சமாயிடுச்சு. இதை வச்சு என்ன செய்யலான்னு யோசிச்சப்போ தான் ஏன் இதை வச்சு பக்கோடா போட்டு பார்க்குவோமேன்ட்டு ஒரு ஐடியா. ஓகே, நம்ம இந்த ரைஸை வச்சு எப்படி பக்கோடா வருதுன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே உங்களுக்கு? ஓகே, ஒரு கப் ரைஸை வந்து மிக்சர் ஜாரை கழுவிட்டு அதில் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றி வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொர கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே பார்த்தீங்களா எப்படி அரைச்சிருக்கோண்டு. தண்ணியே ஊற்றாமல் நம்ம இந்த சாப்பாட்டில் உள்ள அந்த தண்ணி பதமே வந்து இதுக்கு போதுமானது. இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி வடை தட்டி போடுற மாதிரி எவ்வளோ திக்காக இருக்குன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிப்போம். நம்ம ஒரு பவுலில் வந்து எடுத்துட்டோம். இது கூட வந்து ஒரு இவ்வளோ பெருசு ஒரு திட்டமான ஒரு வெங்காயம் ஒன்று எடுத்து அதையும் வெட்டி இதோடு சேர்த்துக்குவோம். ஓகே, ஒரு வெங்காயம் ஒன்று வந்து நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டு சேர்த்துக்கலாம். செதறுது கிச்சனுக்கு வந்தாலே. அவ்வளோதான். இது கூட வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட வந்து நமக்கு வந்து அந்த சாப்பாட்டிலே வந்து உப்பு இருக்கும், அதனால் உப்பு வந்து ரொம்ப கம்மியாக சேருங்க, இல்லைன்னா அதிகமாக போயிடும். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து கடல மாவு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். வெறும் கடல மாவு ப்ளைனாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம், பஜ்ஜி மாவு வேணாலும் சேர்த்துக்குவோம். அப்படி இல்லைன்னா கடல மாவோட ஒரே ஒரு பிஞ்ச் ஃபுட் கலர் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம அதை சேர்த்துக்கலாம் இதோட. ஓகே, ஒரு 2 டீஸ்பூன் வந்து நம்ம எந்த மாவு வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து பஜ்ஜி மாவு கொஞ்சம் இருந்துச்சு, நான் அதை இன்றைக்கி சலிச்சு எடுத்து அதை சேர்த்துக்கிட்டேன். ஓகே, இப்போ இதில் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயம் போட்டுப்போம், ஒரே ஒரு பிஞ்ச் மிளகாத்தூள் போட்டுப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய். ஓகே, இப்போ வந்து பச்சை மிளகா வந்து கொஞ்சமே போடுவோம், ஏன்னா என்னோடய குழந்தை சாப்பிட்டாலும் சாப்பிடுவான் இதை. அதனால் வந்து ஒரு கால்வாசி மட்டும் இவ்வளோ பெரிய பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை நுனி மட்டும், ஏன்னா அது வந்து காரம் கம்மியாக இருக்கும். அப்புறம் வந்து கொத்தமல்லி இருக்குல்ல, அதை வந்து கழுவிட்டு கொஞ்சமாக அதையும் வெட்டி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மிக்ஸை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கிளறிக்குவோம். அந்த மிக்ஸ் ஃபுல்லாக எங்கேயுமே ஸ்டோர் ஆகிடாமல் ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் வந்து இஞ்சி பூண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அந்த சாப்பாட்டோட நம்ம போட்ட வெங்காயம் மசாலா எல்லாமே வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகணும், எங்கேயுமே வந்து தனித்தனியாக நின்றக்கூடாது. அதே மாதிரி இந்த கட்டியாக இந்த இவ்வளோ திக்கு இருக்குது தெரியுங்களா, இந்த அளவுக்கு இப்படி நம்ம எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும், தண்ணி இல்லாமல்.
ஓகே, நம்ம மிக்ஸ் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இது நமக்கு எப்படி தேவையோ நம்ம குட்டி குட்டி ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். போண்டாவா அப்படியே தட்டி போட்டால் வடை, இல்லையா இப்படி குட்டி குட்டியாக எடுத்து இப்படி கிள்ளி கிள்ளி விட்டோன்னா பக்கோடா. நமக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி போடலாம். வாங்க. ஓகே, ஒரு பேன் வச்சுட்டு ரொம்ப பெரிய பாத்திரமாக வைக்க வேணாம். ஏன்னா நம்ம எண்ணெய் அதிகம் ஊற்றுற மாதிரி இருக்கும். எண்ணெயெல்லாம் வந்து நம்ம பக்கோடாவே இழுத்துருவாங்க. சரின்ட்டு எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். இப்போ இது வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் எப்பயும் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். அதில் வந்து குட்டி குட்டியாக வந்து பால்ஸ் வர ஆரம்பிக்கும், புகையாக வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம ஸ்லோ பண்ணிடணும். ஓகே, நம்ம ஆயில் வந்து ஹீட் ஆயாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வடை மாதிரி போட்டு பார்ப்போம். நான் வடையை எப்பயுமே கையில் தட்டி போட மாட்டேன். நம்ம ஒரு அதிசய பிறவியாக நம்ம பண்ணுற வேலை எல்லாமே அதிசயமாக இருக்கும். இப்படி ஒரு டம்ளர் எடுத்து அது மேலே ஒரு கவரை வச்சு இந்த இடத்துல லப்பர் போட்டோன்னா ஈஸியாக வடை போடலாம். எப்படி போடுறேன்னு மட்டும் பாருங்கள். ஓகே, கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம எண்ணெய் தடவி வச்சிட்டோன்னா இங்கே பார்த்தீங்களா, இப்படி எடுக்கிறத வச்சு ஒரு சின்ன ஓட்டை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் நம்ம வடை. இது அப்படியே கையில் எடுத்து போட பயமாக இருந்துச்சுன்னா கிளாஸை லைட்டாக திருப்பணுண்டாலே அப்படியே விழுந்துடும். ஓகே, இன்னொரு வடையுமே அப்படியே தட்டி போட்டுக்கலாம். ஓகே, நம்ம ரெண்டாவது வடையும் தட்டி போட்டாச்சு. இப்போ இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இந்த மாவோட கலரே அப்படியே நல்லா மாறி வர்ற அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இல்லைனா வந்து சடனாக கருகிரும். ஓகேங்களா, நம்ம போட்டு செக் பண்ண உருண்டை இது அப்படியே கருப்பாக அந்த சுண்டக்காய் மாதிரி ஆகிடுச்சு. ஓகே, லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் பாத்திரத்தில் இடம் இருக்குல்ல, குட்டி குட்டி போண்டாவையும் நம்ம அப்படியே உருட்டி போட்டுருவோம் அதுலேயே. ஆனால் போண்டாவை போட்டால் உள்ள சமயத்தில் வேகாது, அதனால் குட்டி குட்டி அப்படியே கிள்ளி விட்டுக்கலாம். நம்ம சாப்பிட போகிறது தானே, எந்த ஷேப்பில் இருந்தால் என்ன, நமக்கு தேவை இப்போதைக்கு ஸ்நாக்ஸ், அவ்வளோதான். ஓகே, பார்த்தீங்களா, இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வடை அப்படியே முறுமுறுன்னு கடையில் வாங்குற கலரில் இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோதான். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு பிளேட்டில் ஒரு டிஷ்யூ வச்சு வச்சிடலாம். இதுக்கு சைட்டிஸ்க்கு வந்து நான் மயோனிஸ் தான் பண்ணலான்னு மூளை சொன்னுச்சு. ஆனால் வேணாம், நான் வெயிட்டை குறைக்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுங்களா. ஆஃப்டர் டெலிவரி இப்போ 6 கிலோ குறைச்சேன் 2 மாதத்தில். அதனால் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபேட் சாப்பிட்டு ஏற்கனவே எண்ணெயில் தான் பொரிக்கிறோம், இல்லை அதையும் சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் ஃபேட்டை சேர்த்துக்க வேணாம், நாளைக்கு செஞ்சுக்கலாமேன்ட்டு இன்றைக்கி இதை சும்மாவே நம்ம சாப்பிடுவோன்னு செஞ்சாச்சு. ஓகே, மிச்சம் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துப்போம் இதே மாதிரி. ஓகே, நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். சீரியஸாக நான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இருங்க, நான் சாப்பிட்டே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வாங்கிக்கிங்களா? நல்லா ரைஸாக நான் பயந்தேன், ஹார்டாக இருமோ, கஷ்டப்பட்டு செய்கிறோமே அப்படின்னு.
பார்த்தீங்களா, உடச்ச உடனே அதிரசம் மாதிரி உடஞ்சிருச்சு. டக்குன்னு மூளையில் ஒரு பெல் அடிச்சிச்சு. என்னண்டா, இதுக்கே நம்ம சட்னி கொஞ்சம் அரைக்கக்கூடாதுன்னு. எப்படியோ நைட்டு டின்னருக்கு சட்னி அரைச்சி தான் ஆகணும். அரைச்சி அப்பா சட்னி எல்லாம் போட்டு அந்த மாதிரி பார்த்தீங்களா? நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், இருங்க. வா, சீரியஸ்லி நான் நினச்சே பார்க்கல இவ்வளோ சூப்பராக வரும்னு. எப்படி நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் ஐடியா தோணுச்சுன்னு தெரியலையே. ஓகே, இனிமே பாருங்கள், சாப்பாடு ஆக்கி ஆக்கி இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை நான் செஞ்சுட்டே இருப்பேன். சீரியஸாக ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மிச்சம் சாதம் இருந்துச்சுன்னா தூக்கி போடாமல் இப்படி செய்யுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு சொன்னால் உங்களுக்கு புரியுதான்னு தெரில, செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. சரிங்களா? நான் எவ்வளோ மாவு வச்சுருந்தேன், ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது சொல்லுங்கள். இன்னும் காவாசியை நானே காலி பண்ணிட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, tata, bye bye.